தாரம் முடிவு பண்ணுங்க.
பஞ்சாயத்து முக்கியமா தங்கச்சி முக்கியமான்னு தெரியலடா. என்னடா பண்றது? பஞ்சாயத்து தான் முக்கியம்னு சொல்றா சொல்றா நீதிடா நேர்மடா அதுடா இதுடா இந்த ஊரு ஜனங்கடா செண்டி பாங்கடா நம்ம கூத்தாடிக்கிற தெரியலடா பசுபதி உனக்கு. கொண்டாடிதான் முக்கியம்னு சொல்றா. அவன் அதான் பஞ்சாயத்து முக்கியம்னு சொல்றா.
கொஞ்சாது
என்னடா அப்படிக்கு சொல்லி கொடுக்கிறடா நீ? இந்த நாட்டாமுக்கு சொல்லி கொடுக்கிறா நீ?
எனக்கு அப்ப நீ
நாட்டாம பாதம் பட்டா இந்த வெள்ளாமே விளையும் அடி, நாட்டாமை கையசைஞ்சா இந்த நாடுகளே பொழியுமடி.
ஏய் மணிகா ஏய்
ஆ ஆ ஆ நாட்டாமை பாதம் பட்டா இந்த வெள்ளாமே விளையும் அடி, நாட்டாமை கையசைஞ்சா இந்த நாடுகளே பொழியுமடி. ஆ ஆ ஆ நாட்டாமை பா எந்த பத்து எந்த பத்து கொம்ப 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 என்ன
வாடா முன்ன வாடா முன்ன வாடா.
என்னடா பசுபதிய நாட்டாம எச்சில் துப்பு தெரியாதாடா உனக்கு? சொம்பே கூட வச்சுட்டு வந்த அரண்மனை வச்சுட்டு வந்தாடா சொம்பு.
ஆமா
இந்த
பசுபதி
என்னடா சின்ராசு சின்ராசு
சின்ராசு என்னடா இதுக்குள்ள சின்ராசு வந்துட்டான்?
சின்ராசு அந்த நெல்லு அறுத்துட்டியா? நெல்லு அறுப்பு அறுத்துட்டியா?
ஆ ஆச்சுங்கண்ணே ஆச்சுங்கண்ணே.
ஆச்சா? அந்த கம்பு முடிஞ்சிச்சா?
ஆ முடிஞ்சதுங்கண்ணே.
தேங்காய் பறிச்சுட்டியாடா?
ஆ படிச்சுட்டுண்ணே.
தேங்காய் என்ன பண்ண?
எங்க லோடு ஏற்றுங்கண்ணே.
தேங்காய் எள்ளு என்ன பண்ண?
வண்டி அனுப்பிச்சிட்டுண்ணே.
மட்டை என்னடா பண்ண?
வண்டி வேற வச்சு ஆளை அனுப்பிச்சிட்டுண்ணே.
கீத்தை என்ன பண்ண?
தொடக்கமாக்கி வித்துட்டுண்ணே.
வித்துட்டியாடா?
ஆமாண்ணே.
பணத்தை விட வச்ச
பணத்தை பேக்கில் போட்டுண்ணே.
ஏன்டா பசுபதியா? இந்த நம்ம அரண்மனையில கஜானா இருக்கும், கஜானா கதை நீ ஏடா அங்கே போய் போட்ட சிட்லாசு? அதுல வட்டி ஏறாதுடா. நம்ம பணத்தை பிடிச்சிக்கோண்டா, நம்ம பணத்தை எடுத்து நாலு பேர் குத்துருவோம்டா. ஏன்டா பேக்கில் எடுத்து போய் போட்ட? நம்ம பணத்தை நாலு பேர் துண்டு போவோம்டா. இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையாடா? ஏன்டா சின்ராசு பஸ் எந்த விட்டுறா போகுது?
புளியம்பட்டி போயிட்டு வேப்பம்பட்டி.
புளியம்பட்டி போயிட்டு வேப்பம்பட்டி. ம்
ஆமா சின்ராசி என்ன படம், பசுபதி எந்த படம்?
ஏன்டா சின்ராசு, ஏன்டா பசுபதியா, அந்த டீச்சர் ஏன்டா தூக்க மாட்டேன்?
டீச்சரியா?
டீச்சர் ஏன்டா தூக்க மாட்டேன்?
நான் எங்கடா மாட்டேன்?
டீச்சர் ஊரு உள்ள பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்தா அந்த நம்ம தோட்டத்துல இருந்த ரூமை கிளீன் பண்ணி அந்த நெல்லு மூட்டையில எடுத்து வேற இடத்துல அடுக்க சொன்னேன். ஆனா நீ டீச்சர் அடுக்க நிக்கிறியடா. இதெல்லாம் ஏன்டா ஏன்டா டீச்சர் அந்த ஆள் மரத்துல தூக்க மாட்டேன? நம்ம குடும்பத்தை பத்தி இந்த ஊர்ல காரி போய் செஞ்சு பாக்கல. எங்கம்மா போய் வரீங்க?
ஏண்டா நம்ம குடும்ப கதைக்கு காரியம் இல்லையா?
ஆ
யார் குடும்ப கதை காரியம் இல்லையா? ஆ உள்ள பார்த்துருந்தாப்பா, செல்லுல பார்த்துருந்துருப்பான் போல இருக்குது. ஆ ஆமா, இது என்ன படம்? பசுபதி என்ன படம்? ஆ சின்ராஸ் என்ன படம்?
எங்க ஐயா நல்ல வருங்கோ, நெஞ்சில ஈரம் உள்ள வருங்கோ, அந்த பாடா போன ரத்த கொதிப்பு பண்ணது தகராறுங்கோ. அதுவும் சரி, இதுவும் சரி,
இது என்ன படம்டா?
எல்லாம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதானா?
மூணு படமும் சரத்குமார் நடிச்ச படம் தான்.
படம் நடிச்சிரா? நான் எவ்வளவு வேதனை இருக்கிறேன்.
எங்க அப்பா அப்பயே சொல்லுவாரு, பரம்பரை காசுல உட்காந்து துண்டுருவோம் புள்ள இல்லடா, சொந்த காசுல உழைச்சு சம்பாதிச்சு நிக்கணும், அவன் தான் புள்ள. அவர் சொன்ன வார்த்தை வார்த்தை தான் என்னை முன்னேற தூண்டிச்சு. அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் எனக்கு உழைப்பு கத்து கொடுத்துதுடா.
ஒய்ப்பு கத்துக்கிச்சா
உழைப்பு உழைப்பு அது மட்டுமா? உளி படும் போது வழி நினைக்கிற எந்த காலம் சரியாக முடியாதுடா. ஏறு ஓட்டும் போது உழுது உழுது வலிக்குது, ஆ வலிக்குதுன்னு நினைக்கிற எந்த நிலமோ வேஞ்சி நிக்காதுடா.
வலி வலின்னு சொல்லு. விளங்கி அதுதான் அந்த வரேன். பரவாயில்ல. இப்போ நீ பேசுனதுலயே கடைசியா இப்ப பேசுனது தான் நல்லா இருந்தது. எனக்கு பிடி எனக்கு பிடிச்சிருந்தது இப்ப பேசின வசனங்கள்லயே இது மட்டும் தான் நல்லா இருந்தது.
கடைசியா ஒண்ணு கடைசியா ஒண்ணு எங்க அப்பா இப்ப எல்லாம் சொல்லுவாங்க, எங்க அப்பாவுக்கு புள்ளியா போறதுக்கு நீ கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு எங்க அப்பா எங்க ஊர்ல சொல்லுவாங்க.
வலி ஆ கடைசியா சொல்லு. ஆ ஆ ஆ
ஆனா அப்படி கிடையாது, எங்க அப்பாவுக்கு புள்ளியா போறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
சூரியவம்சமா?
டேய், உண்மையிலேயே உங்க அப்பா கடைக்கு நீ புண்ணியம் பண்ணிருக்கோம், உங்க அப்பாவுக்கு புண்ணியம் இருக்கும்.
ஆமா, நாடகம் முடிச்சு நாடகம் முடிச்சு வீட்டுல போய் பெட்ல பார்த்ததுன்னா பன்னெண்டு மணி ஆன உடனே ஒயிட் ஷாப் போய் ஒரு குவார்டர் வாங்கி அவர் கட்டி குடிச்சு கட்டி தண்ணி ஊற்றி கிளாஸ்ல எப்ப ஏந்து குடி பண்ணுவாரு தெரியுமா உனக்கு?
அவர் சாப்பிட்டேப்பா அப்பா. அத மாதிரி தகப்பா. ஏய் த ஏய் தகப்பா தூக்கு மாட்டிடுவோம் போ. கம்முனு.
அந்த டீச்சர் ஏன்னா தூக்க மாட்டேன்.
என்னங்க இந்த தாரம் தான் வேணும்னு சொல்லிட்டு வாங்க போலாம். நம்ம ரெண்டுத்துல எதுனா ஒண்ணு.
ரெண்டுல எதனா ஒண்ணுதான் சொல்லணும். சரி,
இந்த தங்கை தான் வேண்டும் சொல்லுனா.
இந்த தாரம் தான் வேணும்னு சொல்லுங்க.
இந்த தங்கை தான் வேணும்னு சொல்லுனா.
இந்த தாரம் தான் வேணும்னு சொல்லுங்க.
இந்த தங்கை தான் வேணும்னு சொல்லுனா.
இந்த தாரம் தான் வேணும்னு சொல்லுங்க.
இந்த தங்கை தான் வேணும்னு சொல்லுனா.
ரெண்டு பேர்ல யாரா ஒருத்தர் சொல்லணும்.
ஆமாங்க.
ஆயிரம் வந்தாலும் நீ இன்னைக்கு வந்தவன். தாய் இல்லாத போது பாலூட்டி சீராட்டி மார் மீதும் தோல் மீதும் போட்டு வளர்த்தவன் என் தங்கச்சி மேலதான் எனக்கு பாசம் அதிகம். அதனால இன்றைக்கு வந்தவளை விட எனக்கு என் தங்கை மீது தான் பாசம் அதிகம்.
எனக்கு என் தங்கச்சி தான் வேணும், எனக்கு தங்கச்சி தான் வேணும்.
ஐயோ தம்பி
இது போதுண்ணா.
சொல்லுடா, இத பாத்தியாடா? தங்கச்சி தான் வேணுமாடா அவருக்கு? அவருக்கு தங்கச்சி வேணுமாடா? நான் வேணாம் வேண்டா, நான் வேணாம் வேண்டா.
வேணாமாம்மா தேவடியா குடும்பத்தை கொடுத்தா அவன் நம்ம பக்கம் வர போறான்.
அப்படியா?
அங்க பாத்தியா
டேய், இத கொடுத்தா அவர் நம்ம கூட வந்துருவாரா?
ஃபர்ஸ்ட் தண்ணி நிறைய வாய் ஊத்தி விளையாடிக்கிறேன் நான்.
அப்படியா?
இப்போ கரெக்டாகுது.
கரெக்டா?
அப்படியே போட்ட உடனே டப்பு உமா அப்படின்னு கிரிக்கெட் ஆடுவான்.
அப்படியாடா? குடுறா குடுறா முதல்ல.
அவன் அவன் மட்டை ஆடுவான். இங்கே செல்வாக்க விட்டுலே கழட்டி
என்னங்க என்னங்க, நான் உங்களுக்கு வேணாவா? என்னை விட்டு போறீங்களா நீங்க?
நான் தான் சொல்லிட்டு ரெண்டுல எதனா ஒண்ணு தானே சொல்ல சொன்னேன். யார் பிடிச்சிருக்குன்னு கேட்டா எனக்கு தங்கச்சி பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், அவ்வளவுதான்.
சரிங்க, நான் வேணாம்னு சொல்லிட்டு நீங்க போங்க.
அதுதான் வேணாம் சொல்லிட்டாரா மீடி அடி என்ன
இங்க பாருங்க, குடுங்க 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 குடுங்க.
ஆமா,
என்னங்க குடிச்சிட்டீங்களா? குடிச்சிட்டீங்களாங்க? என்னங்க இப்பொழுது சொல்லுங்க, அந்த தங்கை வேணுமா இல்ல இந்த தார வேணுமா சொல்லுங்க மாமா.
தங்கச்சி முக்கியம் தான், அதுக்காக தாரம் முக்கியம் இல்லைன்னு எவன் சொன்னான்? நான் சொன்னா நான் சொன்னேன் தங்கச்சி முக்கியம் தான், தாரம் முக்கியம் இல்லைன்னு எவன் சொன்னான்? மனைவி சொல்லே மந்திரம் என்ற வார்த்தை இருக்கு, பழமொழி இருக்கு.
உண்மைதாங்க.
தங்கச்சி சொல் மந்திரம் எங்கன்னா எழுதி வச்சிருக்கிறாங்க.
எங்கங்க எழுதி வச்சிருக்குது?
தாய்க்கு பின் தாரன்னு எழுதி வச்சிருக்கிறாங்களே தவிர தாய்க்கு பின் தங்கை எவனா எழுதி வச்சிருக்கிறானா?
கிடையாதுங்க.
நாளைக்கு எவன்தோ கழுத்து நீட்டிட்டு அவன் பின்னாடி ஓட போற ஓடு வேலை முடியுமா? இவ்வளவு முக்கியம். நாளைக்கு எனக்கு எதனா உடம்பு சரியில்லைனாலும் சிறுநீர் கழிச்சாலும் மலம் கழிச்சாலும் யார் அள்ளி கொட்டுறது? பொண்டாட்டி தான் அள்ளி கொட்ட போறா. இவ்வளவு அள்ளி கொட்ட போறா.
கரெக்டா சொல்றாங்க பாருங்க அந்த ஆயா.
ஒரு நாளைக்கு வருவா, உடம்பு சரியில்லைன்னா வந்து எட்டி பார்த்துட்டு ஆமையை கூட அடுத்த செகண்ட் அடுத்த நேரத்துல மறுபடியும் நேரம் அது வாங்க போகலாம், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு வச்சு போனோம், வேலை கிடக்குது, மாடு கட்டணும் ஆடு கட்டணும், மறுநாள் போயிடும்.
ஒரு நாள் தான் அது பார்ப்பாங்க.
டேய், ஒரு மணி நேரம் இருக்க மாட்டா.
ஆ.
என்னங்க?